சாம்சங் ஆலை தொழிலாளர்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் குடும்பத்தினருடன் போராட்டம். சிஐடியு மாநில தலைவர் சவுந்தரராஜன், மாநில செயலாளர் முத்துக்குமார் போராட்டத்தில் பங்கேற்பு. காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார் சத்திரம் பகுதியில் உள்ள சாம்சங் ஆலை தொழிலாளர்கள் ஊதிய உயர்வு, போனஸ், தொழிற்சங்கம் அங்கீகாரம் என்பன உள்ளிட்ட எட்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றுடன் இருபத்தி நான்கு நாட்களாக தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். காஞ்சிபுரம் வணிகர் வீதியில் குடும்ப உறுப்பினர்களுடன் போராட்டத்தில் ஈடுபட காவல்துறை அனுமதி வழங்கிய நிலையில் நேற்று இரவு திடீரென போராட்டம் நடத்துவதற்கு போலீசார் அனுமதி மறுத்தனர். இதைத் தொடர்ந்து வழக்கம் போல சுங்குவார் சத்திரம் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள போராட்ட பந்தலில் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் தங்களது மனைவி, குழந்தைகள் உட்பட குடும்ப உறுப்பினர்களுடன் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் காரணமாக இங்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இந்த போராட்ட விவகாரத்தில் இதுவரை ஐந்து முறை தொழிலாளர் நலத்துறை அதிகாரிகள் தலைமையில் ஆலை நிர்வாகம், தொழிற்சங்க நிர்வாகிகளிடையே பேச்சுவார்த்தை நடந்தும் உடன்பாடு ஏற்படாமல் தோல்வியில் முடிந்துள்ளது. அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை வரும் ஏழாம் தேதி நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.